மக்களவைத் தேர்தல் தோல்வி பயம் காரணமாக அதிமுகவில் முன்னாள் அமைச்சர்கள் யாரும் போட்டியிடவில்லை. தேசிய ஜனநாயக கூட்டணியில் முக்கிய தலைவர்கள் அனைவரும் நம்பிக்கையுடன் களத்தில் உள்ளனர். எனவே இக்கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை என்று நெல்லை தொகுதி பாஜ வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏவை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பேசினார். பிரச்சாரத்தில் பாஜ நெல்லை வடக்கு மாவட்ட தலைவர் தயாசங்கர், பொதுச் செயலாளர் சுரேஷ், மாவட்ட செயலாளர் நாகராஜன், அமமுக நெல்லை மாநகர் மாவட்ட செயலாளர் இசக்கிமுத்து மற்றும் பாஜ அமமுக நிர்வாகிகள், சார்பு அணியினர் என ஏராளமானோர் பங்கேற்றனர்.
ஜனநாயக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டிலே இந்த முறை வெற்றி முத்திரை பதிக்க இருக்கின்ற கூட்டணி என்பதை பறைசாற்றுகின்ற விதமாக துணிச்சலுடன் அனைத்து தலைவர்களும் முன்னணியிலும் இங்கே போட்டியிடுகிறார்கள். திமுக தெரியாத தாத்தா, பேரன், பாட்டி, அண்ணன் மகன், அக்கா மகன் இவங்க தான் போட்டியிடுறாங்க. 2019 இருந்த நிலை வேறு. அன்றைக்கு தமிழ்நாட்டிலே மக்கள் விரோத பழனிசாமியின் ஊழல் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அதனால திமுக காங்கிரஸ் கூட்டணி அன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களை திசை திருப்பி வெற்றி பெற்றார்கள். இப்பொழுது ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திமுகவின் நிலைமை என்ன என்பதை எல்லோரும் எண்ணி பார்க்க வேண்டும். கடந்த 3 ஆண்டுகளில் தேர்தல் வாக்குறுதிகளை கூட நிறைவேற்ற முடியாத போதை மருந்து கலாச்சாரம் தமிழ்நாடு முழுவதும் பரவி இருக்கின்ற அளவுக்கு மூளை பெரும்பான்மை பெற்று மோடி அவர்கள் இரண்டாவது முறையாக
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.